ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips tamil tech channel. அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதோட நம்பர் இருக்காது, அது எப்படி இப்போ எடுக்கலாம்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ஜாதி சான்றிதழோ அப்படி இல்லைன்னா இருப்பிட சான்றிதழோ சர்டிஃபிகேட் வந்து நம்பரே இல்லாமல் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஒருவேளை உங்கள் பேரண்ட்ஸ் போட்டிருக்கலாம், இருந்தாலும் அந்த பேரண்ட்ஸ் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2015 2016 அந்த டைமில் போட்டிருக்கலாம். ஸோ அதோட சர்டிஃபிகேட் நம்பர்லாம் எதுன்னு தெரியல, திரும்ப நம்ம ரீ அப்ளைவும் பண்ண முடியல. ஸோ அது இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ஜெராக்ஸ் வச்சிருப்பீங்க, ஒரிஜினல் காப்பி எடுக்க முடியாத மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அந்த இஷ்யூ வந்து சரி பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கான வெப்சைட் பார்த்தீங்கன்னா இ பெட்டகம் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் வெப்சைட் கொடுத்துருக்கு. இந்த வெப்சைட் வந்தீங்கன்னா உங்களுக்கு வியூ இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா என்டர் your Aadhaar number, கீழே கேப்சா, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமானது பார்க்கணுன்னா நீங்கள் யாரோட சர்டிஃபிகேட் வந்து எடுக்கணுமோ அவங்களோட ஆதார் தான் கொடுக்கணும். அதாவது ஒருவேளை உங்கள் அப்பாவோட ஆதார் கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஆதாரில் என்னென்ன சர்டிஃபிகேட் லிங்க் ஆயிருக்கோ அந்த சர்டிஃபிகேட் லிங்க் ஆயிருக்கும். ஒருவேளை உங்களோட ஆதார் நம்பர் போட்டிருந்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட், அதாவது இன்கம்லேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் nativity, residency, OBC, first graduates, அந்த மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட் போட்டிருக்கீங்களோ அது எல்லாமே லிஸ்ட் பைடாக நமக்கு இங்கே ஷோ ஆகும். இப்போ நம்ம இந்த வெப்சைட்டை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் என்னோட ஆதார் நம்பர் போட்டுட்டேன். அது கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு எனக்கு ஒரு ஓடிபி போகுது. ஸோ அந்த ஓடிபி வந்தோடனே நான் இந்த ஓடிபி என்டர் பண்ணுறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நீங்கள் ஓடிபி என்டர் பண்ணோன்னே சப்மிட்னு சொல்லி ஒரு தடவை மட்டும்தான் கிளிக் பண்ணணும். ஒரு 2-3 டைம் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெப்சைட் ரீலோட் ஆயிரும். ஸோ வந்து கவனமாக பண்ணுங்கள். ஒரு தடவை மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா அது ரீலோட் ஆகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் மெசேஜ் ஷோ ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு ஓடிபி வந்துருச்சு. நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம். கொடுத்து எவ்வளோ செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா லாகின் சக்ஸஸ்ஃபுல் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஓகே மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வெப்சைட்குள்ளே போயிடும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் tnega certificate மட்டும் இல்லாமல் நீங்கள் 10th and 12th mark ஷீட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம இந்த certificate, income certificate, first graduates, ஓபிசிலாம் நம்மளுக்கு ஏதாவது லிங்க் ஆயிருக்கா, நம்ம ஏதாவது போட்டிருக்கிறோமான்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ போய் நான் இப்போ திரும்பி என்னோட ஆதார் நம்பர் நான் போடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ராசஸ். கீழே வந்து ஆதார் நம்பர் கீழே கேப்சா கேட்குது. நம்ம கேப்சா போட்டு நம்ம சப்மிட் கொடுக்குறோம். திரும்பி நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பியும் சப்மிட் கொடுக்கும்போது 2 தடவை கிளிக் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு தடவை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு கீழே அப்புறம் ஓகே கொடுங்க. உங்களோட ரெஜிஸ்டர் பண்ண ஆதார் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஓடிபி அதே மாதிரி கரெக்டாக பார்த்து கரெக்டாக நீங்கள் சப்மிட் கொடுங்க. அதுவும் சப்மிட் ஒரு தடவை மட்டும்தான் கிளிக் பண்ணணும். 2 டைம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் ரீலோட் ஆயிரும். இப்போ எனக்கு ஓகே ஆகிடுச்சு. கீழே கிளிக் பண்ணணும். நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சர்வீஸ் சொல்லி நிறைய சர்டிஃபிகேட் காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே இருக்கிற செலக்ட் ஆல் கொடுத்தோம்னா என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்குதோ எல்லாமே ஷோ ஆகும். இல்லை எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்னா நீங்கள் அதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே இருக்கிறத சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு லோடிங் பேஜ் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி சர்டிஃபிகேட் எல்லாம் வியூ ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நம்மளுக்கு சர்டிஃபிகேட் இருக்கா இல்லை இல்லை தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்லாம் எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் இருக்குது. இந்த சர்டிஃபிகேட் நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு குரோம் ப்ரௌசரில் வெரிஃபை சர்டிஃபிகேட் சொல்லின்னு ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் நம்ம சேனலில் அடிக்கடி நான் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.